ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் பஞ்சு போல் இட்லி ரேஷன் அரிசி வச்சு எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. பூ போல் நல்லா சாப்பிட்டா மெத்து மெத்துன்னு செய்யலாங்க. எல்லாம் இட்லி வந்து மீந்து போச்சுன்னா உதுத்து தாளிக்க முடியாதுங்க ரேஷன் அரிசியில் இட்லி செஞ்சால். ஆனால் இது நல்லா உதுத்து நல்லா உப்புமா போல் நம்ம நல்லா தாளிக்கலாங்க. அந்த மாதிரி எப்படி இட்லி நம்ம செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இப்போ மூணு டம்ளர் அரிசி வந்து நான் ரேஷன் அரிசி வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க, சேர்த்துக்கிறேங்க. ஒன்று, ரெண்டு, இதை சேர்த்துனா மூணு டம்ளர் ஆச்சுங்க. எல்லா சேனலை பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், மூணு டம்ளர் அரிசி நம்ம புழுங்கரிசி வந்து எடுத்துட்டோங்க. இது கூட அதே மாதிரி ஒரு மூணு டம்ளர் அரிசி பச்சரிசி வந்து எடுத்து வச்சுக்கிறேங்க. இதையும் நம்ம இப்போ சேர்த்துக்கலாங்க. இது கூடவே பாருங்கள், ஒன்று, ரெண்டு, ரெண்டு, ரெண்டு டம்ளர் அரிசி இருக்குங்க. இன்னொரு அரை டம்ளர் எடுத்துக்கலாங்க. நீங்கள் பச்சரிசியுமே ரேஷன் அரிசியே எடுத்துக்கலாங்க. என்கிட்ட இன்றைக்கி இல்லைங்க, அதனால் நான் கடையில் வாங்கினேன் சாதா அரிசி தாங்க யூஸ் பண்ணிக்கிறேன். பாருங்கள், மூணு டம்ளரு பச்சரிசி இது சேர்த்துக்கலாங்க. இப்போ நாம் இந்த ஆறு டம்ளர் அரிசிக்கு வந்து அரை டம்ளர் மட்டும் நான் வந்து உளுந்தம் பருப்பு சேர்த்திக்கிறேங்க. நான் கழு கருப்பு உளுந்தம் பருப்பு எடுத்துருக்குறேங்க. நீங்கள் வெள்ளை உளுந்து எடுத்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு கை சேர்த்தி முக்கால் டம்ளராக கொண்டு நீங்கள் போட்டுக்கோங்க. ஏன்னா இந்த கருப்பு உளுந்து வந்து நல்லா மாவாகி வருங்க. வெள்ளை உளுந்து ஒரு சில டயத்தில் கொஞ்சம் மாவாகாதுங்க. அதனால் அதை கூட கொஞ்சம் சேர்த்தி போட்டுக்கோங்க. நான் ஒரு அரை டம்ளர் மட்டும் இப்போ எடுத்துருக்குறேங்க. பாருங்கள், இப்போ இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் வெந்தயம் சேர்த்து இதையும் தனியாக ஊற வச்சுக்கிறேங்க. இப்போது இந்த அரிசி வந்து நம்ம நல்லா சுத்தமாக ஒரு நாலஞ்சு தடவை வந்து நல்லா கழுவிட்டு, கொஞ்சமாக ஒரு நாலு தடவை கழுவிட்டு அஞ்சாவது தடவை கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி வச்சுட்டு அது கூட நல்லா பிசைஞ்சு கழுவி நம்ம கீழே வடிச்சிட்டு அதுக்கப்புறமா ஊற வச்சோம்னா அதில் ஸ்மெல்லே கொஞ்சம் கூட இருக்காதுங்க. நல்லா அரிசியும் வந்து நல்லா வெள்ளை வெள்ளையர்னு ஆயிருங்க. இப்போ அரிசி வந்து நம்ம ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சுக்கலாங்க. உளுந்து வந்து எப்பவும் போல் ஒரு ரெண்டரை மணி நேரம் ஊற வச்சா போதுங்க. உளுந்தும் வெந்தயமும் நம்ம அரிசி இதெல்லாம் கழுவிட்டு எப்படி ஆட்டுறதுன்னு நான் காட்டுறேங்க. ஊறின முன்னாடி பாருங்கள், அரிசி வந்து ஒரு அஞ்சு மணி நேரம் நான் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கிறேங்க. நல்லா ஊறிச்சுங்க. உளுந்தம்பருப்பு அதே மாதிரி ஒரு ரெண்டரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுக்கிறேங்க. பொட்டெல்லாம் நல்லா தனியாக பிரிஞ்சு வந்துடுச்சுங்க. இதையும் நான் கழுவி எடுத்துக்கிறேங்க. இப்போ இந்த வெந்தயத்தை தனியாக ஊற வச்சு வச்சுக்கிறேன் இல்லைங்களா, அது வந்து நல்லா இப்படி கழுவுனிங்கன்னா அந்த மேலே இருக்கிற அந்த கலர்லாம் போய் நல்லா வெள்ளை வெள்ளையர்னு வருங்க. இந்த மாதிரி நம்ம அதை கழுவி அந்த தண்ணியை கீழே வந்து வருங்க, கலராக இருக்கிற தண்ணியை கீழே ஊற்றிட்டு அந்த வெந்தயத்தை எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ நம்ம அந்த வெந்தயத்தை நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கிறோங்க. இதை கிரைண்டரில் சேர்த்து நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாங்க.
கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், ஒரு ஒரு நிமிஷத்துலேயே நம்மளுக்கு நல்லா நுரைச்சி ஆட்டி வந்துடுச்சுங்க வெந்தயம். இப்போ வந்து ஒரு ரெண்டு ஐஸ் கட்டி வந்து நான் கூட வந்து சேர்த்திக்கிறேங்க. சேர்த்திட்டு இந்த கழுவி வச்சுக்கிற உளுந்த பருப்பை வந்து நான் நல்லா கழுவி வச்சுக்கிறேங்க. அதை வந்து இது கூட நான் சேர்த்திக்கிறேங்க கொஞ்சம் கொஞ்சமாக. நம்ம ஐஸ் கட்டி சேர்த்தோம்னா கொஞ்சம் மாவு சூடாக மாட்டுறனால நம்மளுக்கு மறுபடியும் கொஞ்சம் உபரியாகி வருங்க மாவு. நம்ம உளுந்த மாவுக்கு மட்டும் ஒரே அடியாக தண்ணி தெளிக்காமல் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து தண்ணி தெளிச்சு தெளித்து ஆட்டிக்கணுங்க. இப்போ ஐஸ் கட்டி போட்டு ஆட்டின முன்னாடி நான் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கிறேங்க. இதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு தடவை நம்ம தெளிச்சு தெளித்து ஆட்டி எடுத்துக்கலாங்க. பாருங்க, பத்து பன்னெண்டு நிமிஷத்தில் நம்மளுக்கு உளுந்த மாவு எவ்வளோ நல்லா ஆட்டி நல்லா நைஸாக வந்திருக்குங்க. நல்லா பந்து போல். பாருங்க, உளுந்த மாவு நல்லா ஆட்டிச்சான்னு பதம் பார்க்கறக்கு நம்ம மாவு வந்து ஒரு உருண்டை எடுத்து இப்படி தண்ணி வச்சுட்டு இந்த தண்ணிக்குள்ளே நம்ம போட்டோம்னா பந்து மாதிரி அப்படியே மிதக்குங்க. திருப்பி நம்ம அதை அப்படியே பாருங்க கையை விட்டு எடுத்தோம்னா அப்படியே வந்துருங்க கரையாமல். இதுதாங்க நம்மளுக்கு உளுந்து மாவு ஆட்டுற பதங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தோண்டி எடுத்துக்கலாங்க. நம்ம அரை டம்ளர் தாங்க உளுந்து சேர்த்தோம். எவ்வளோ மாவு வந்திருக்கு பாருங்க நம்மளுக்கு. பாருங்க, உளுந்து நம்ம ஆட்டி எடுத்து வச்சுங்க. அரிசி சேர்த்துக்கலாங்க இப்போ கல்லில். இந்த தண்ணியவே நம்ம சேர்த்துக்கலாங்க. ஊற வச்சுக்கிற தண்ணியவே நல்லா கழுவிட்டு தான் நம்ம போட்டிருக்கிறோங்க. அதனால் அந்த தண்ணி சேர்த்துக்கலாங்க நம்ம. பாருங்க, பாதி அளவுக்கு ஆட்டினதே நான் இந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேங்க. கல் உப்பு, சாதா உப்பு தாங்க. ஒவ்வொரு உப்பு ஒவ்வொரு மாதிரி உரைக்கிங்க. அதனால் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கங்க. பாருங்கள், மாவு நம்மளுக்கு ஆட்டிடுச்சுங்க. அரிசி மாவு தோண்டி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்படி கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரியே அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப கொரகொரப்பாகவும் இல்லாமல் ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ஒரு மாதிரி பார்த்தீங்க இப்படி கையில் நெரடுனா கொஞ்சம் கொரகொரப்பாக தெரியுங்க. அந்த மாதிரி பக்குவத்தில் எடுத்துக்கலாங்க. பாருங்கள், அரை சம்படத்துக்கு உளுந்த மாவு இருக்குங்க. மாவு பாருங்கள், நான் கிரைண்டரோட உங்களுக்கு ஊற்றி காட்டுறதுக்காக என்ன பக்குவத்தில் எடுத்துருக்கிற மாவு அப்படின்னு எடுத்துருக்குறேங்க. பாருங்கள், அது ஊற்றுறப்ப என்ன அளவில் இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டு இப்படி ஊற்றுனா மாவு நல்லா விழுகிற பக்குவத்தில் கொஞ்சம் தண்ணி மாதிரி எடுத்துருக்குறேங்க. உளுந்த மாவு வந்து நல்லா கெட்டியாக எடுத்துருக்குறேங்க. பாருங்கள், மாவை நல்லா கலக்கிறப்ப நம்ம உள்ளே விட்டு கையை நல்லா எல்லா இடத்துலையும் படும்படி ஏர் பபுள்ஸ் வர்ற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கணுங்க.
மாவு வந்து கலக்கிறதுல தான் இட்லி சாஃப்டாக இருக்கிறதே இருக்குதுங்க. அது ஒரு மெயின் பாயிண்ட்டுங்க. இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் மாவு வருங்க, பபுள்ஸ் இப்போவே வருங்க எடுத்து ஊற்றுறப்பவே நம்மளுக்கு. அந்த மாதிரி ஏர் பபுள்ஸ் உள்ளே போகிற அளவுக்கு நம்ம இப்படி இதை கலந்து விட்டுக்கணுங்க. கைகளாலேயே நல்லா கரண்டியில் கலக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி நம்ம கலந்து விட்டுக்கணுங்க. பாருங்கள், நம்ம மாவு கலந்து முடித்தோடனவே இந்த கலக்கிறதுலையே நமக்கு இப்போவே ஏர் பபுள்ஸ் வந்து மேலே வந்து நிற்கிது பாருங்கள். இந்த மாதிரி வந்துடணுங்க. இப்போது இன்னொரு பாத்திரத்தில் நம்ம கொஞ்சமாக ஊற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நான் சொன்ன முறையில் நீங்கள் இந்த மாதிரி மாவு ஆட்டி எடுத்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இட்லி நல்லா பஞ்சு போல் பூ போல் நல்லா வெள்ளை வெளேர்னு இட்லி வருங்க உங்களுக்கு. இப்போ பாத்திரத்தில் அதிகமாகிடுச்சுங்க. இன்னும் கொஞ்சம் மாவு நம்ம இதில் சேர்த்துடலாங்க. இப்போ ரெண்டு பாத்திரத்துலையுமே முக்கால் பாத்திரத்துக்கு கொஞ்சம் கம்மியாக நம்ம மாவு ஊற்றி வச்சுக்கிறோங்க. நம்ம மூடி எடுத்து வச்சிடலாங்க. இது நல்லா புளிச்சு வரட்டுங்க ஒரு எட்டு ஒம்பது மணி நேரம். அதுக்கப்புறமா நம்ம இட்லி ஊற்றி எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், எட்டு ஒம்பது மணி நேரத்துக்கு பின்னாடி நம்மளுக்கு மாவு சூப்பராக பொங்கி வந்துருச்சுங்க. பாருங்கள், எவ்வளோ நல்லா மாவு பொங்கி வந்திருக்கு. பாருங்கள், கரண்டியில் எடுத்தோம்னா மாவு நல்லா காற்று மாதிரி எவ்வளோ நல்லா பந்து மாதிரி விழுகுது. இப்போ இந்த மாவை நம்ம எடுத்து வச்சுட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே இந்த மாவில் நம்ம வந்து இட்லி ஊற்றிக்கலாங்க. ரொம்ப கலக்க வேண்டியது இல்லைங்க. இப்படி ஒரு கலக்கு கலக்கி விட்டால் போதுங்க. நம்ம இப்போ இட்லி ஊற்றிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிச்சுட்டு இருக்குதுங்க. நம்ம இட்லி ஊற்றிக்கலாங்க. இப்போ பாருங்கள், மாவு இப்போ நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக காற்று மாதிரி இருக்குதுங்க. இப்போ நம்ம இட்லி தட்டத்தை வச்சு இட்லி ஊற்றி எடுத்துக்கலாங்க. எடுத்து நம்ம வேக விட்டு எடுத்துகிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. என்னோடய குழி வந்து சின்ன சின்னதாக தான் இருக்குங்க, ரொம்ப ஆழமாக இருக்காதுங்க இட்லி தட்டோட குழி. அதனால் ஒரு அரைக்கரண்டி மாவு தான் அங்கே பிடிக்கும். பாருங்கள், ஒரு கரண்டி மாவு எடுத்தோன்னா அதில் அரைக்கரண்டி தாங்க ஊற்ற முடியும். அரைக்கரண்டி மிச்சம் இருக்குங்க. நம்ம இப்போ இட்லி ஊற்றி மூடி வச்சாச்சுங்க. ஒரு ஏழு நிமிஷம் வேகட்டுங்க. இப்போ இட்லி வெந்துருச்சுங்க. நான் குத்தி பார்த்துட்டேங்க. இப்போ எடுத்துக்கலாங்க நம்ம. பாருங்கள், நம்மளுக்கு ஆவி பறக்க இட்லி எடுத்து தட்டில் போட்டு வச்சுட்டு கொஞ்சமாக லைட்டாக இந்த மாதிரி தண்ணி தெளிச்சு விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம ஆப்போசிட்டில் இந்த மாதிரி துணியை எடுத்துக்கலாங்க. பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு துணியில் ஒட்டாமல் நல்லா சாஃப்டாக பாருங்கள், நல்லா சாஃப்டான மெத்துன்னு இருக்கிற இட்லி பாருங்கள், போட்டாலே நல்லா ஜம்ப் ஆகுது பாருங்க. இட்லி நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி அளவில் நீங்கள் மாவு எடுத்து அரைச்சிங்கன்னா நல்லா சூப்பராக சாஃப்டாக இட்லி வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி கிடைக்குங்க ரேஷன் அரிசியில். பாருங்கள், எவ்வளோ பன்னு மாதிரி நல்லா சாஃப்டாக எப்படி இருக்குது பாருங்கள். பாருங்கள், நம்மளுக்கு இது உதுத்தி தாளித்தாலும் நல்லா சூடு ஆறின முன்னாடி இன்னும் நல்லா உதுத்துனிங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக வருங்க. ஒவ்வொரு ரேஷன் அரிசியில் போட்டோம்னா அளவு முறை போட்டோம்னா நம்மளுக்கு உதுத்தருக்கு வராதுங்க இட்லி தாளிக்கிறதுக்கு. இது கொஞ்சம் இது சூடாக இருக்குங்க. சூடு ஆறுனதே ஊற்றோம்னா உதுத்து தா உப்புமா தாளிக்கிறதுக்கும் நம்மளுக்கு ஈஸியாக வருங்க. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நம்ம சந்திக்கலாங்க.